மயிலாடுதுறையில் மத்திய அரசை கண்டித்து டிராக்டர், கார், ஆட்டோ, இருசக்கர வாகனங்கள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றது. விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கக் கோரியும் அதற்கான சட்டம் இயற்றக் கோரியும் பஞ்சாப் மாநிலம் கனூரி எல்லையில் விவசாய சங்க தலைவர் ஜக்தீப் சிங் டல்லேவால் சாகும் வரை தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகிறார். அவருக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் குடியரசு தினமான நேற்று பேரணி நடைபெறும் என ஐக்கிய விவசாயிகள் சங்கம் சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி நகர் மேம்பாலத்தில் இருந்து பேரணி நடைபெற்றது. ஐக்கிய விவசாயிகள் முன்னணியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் துரைராஜ் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆட்டோ, இருசக்கர வாகனம், கார் மற்றும் டிராக்டர்களில் விவசாய விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டுவர வேண்டும், மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்துவிட வேண்டும் என்று கோஷங்களை அவர்கள் எழுப்பினர்.